அதை குறித்தும் நாம் அடுத்த சில காரியங்களில் பார்க்க போகிறோம். இந்த செய்தியை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மிக முக்கியமாக இந்தோனேஷியாவில் பூமி அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடலுக்கு அடியில் 6.3 அளவில் ஏற்பட்டிருக்கிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்ததான நிலநடுக்கம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரத்துக்கு ஒன்று, வாரத்துக்கு 2 நிலநடுக்கங்கள், பூமி அதிர்ச்சிகள் இப்படி ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போ தான் நம்ம பார்த்தோம், மொராக்கோல நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இடமா நடந்துக்கிட்டே வந்துச்சு. இப்போ திருப்பி மீண்டுமாக அப்படி நடக்க ஆரம்பிச்சிருக்கிறது. இது ஒரு வகையில் கடைசி கால அடையாளம் அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு போயிட்டா கூட ஒரு வகையில் ஜனங்க மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்து கொண்டே வருகிறார்கள். அதுவும் இந்தோனேஷியாவில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கமானது அந்த பகுதியில் இருக்க கடல் எல்லைகள் வரைக்கும், இந்தியா வரைக்கும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. சுனாமி வருமா இப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பூமி அதிர்ச்சிகளும் இப்போது அதிக அளவில் ஏற்பட தொடங்கி இருக்கிறது. நாலாவது முத்திரை வரப்போகிறத பற்றி நம்ம பேசுகிறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒன்று சாவினாலும் தமிழில் இருக்கும். சில இடங்களில் சில டிரான்ஸ்லேஷன்ஸில் இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு இருக்கிறது. ஒரு வகையான பேரழிவு என்ன அப்படின்னா இயற்கை பேரழிவு, அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த இயற்கை பேரழிவு, சுனாமி, பூமி அதிர்ச்சி, வெள்ளம், இதெல்லாமே ஒரு பக்கம் அதிகமாக போய்கொண்டே இருக்கிறது, இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, எப்போதும் இல்லாத அளவுக்கு. ஒரு முறை நம்ம உங்களுக்கு நேற்று வரல கூட சொல்லி இருந்தோம், ஒரு வாரத்துக்குள்ள மட்டும் எவ்வளோ நாடுகள் என்னென்ன விதமான இயற்கை பேரழிவில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னு. அது ஒவ்வொரு வாரமும் நடக்குது. நம்மளோட சகோதரர்கள் ஒரு சிலர்லாம் டெய்லி எங்கெங்கே என்னென்ன நடக்குதுங்கிறத ஒரு டைம் லைனாகவே ஒரு லிஸ்ட்டாகவே நமக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம டெய்லி கூட போட முடியும். ஆனால் டெய்லி இந்த மாதிரி ஒரு பேரழிவை பற்றியுமே நம்ம பேசுகிறோமே அப்படின்னு ஆயிரும். ஆனால் அவ்வளவு பேரழிவு உலகம் முழுக்க நடக்குது. ஒவ்வொரு நாட்டிலையும், இத்தாலியில் நடக்குது, குஜராத்தில் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்கிறது. ஸோ இப்போது இதெல்லாம் எதுக்காக உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இதன் மூலம் இது ஒரு பக்கம் நடக்குது, சம்பவிக்க வேண்டியது. ஆனால் இதன் மூலமாக நாம் உணர வேண்டியது என்ன? பூமியானது ஏதோ ஒரு மிக மோசமான கண்டிஷனை நோக்கி போய்கொண்டிருக்கிறது, எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு. சொல்லுவாங்க, 1920 கூட கொள்ளை நோய் வந்துச்சு, 1820 கொள்ளை நோய் வந்துச்சு, கொள்ளை நோய் வந்துச்சு, இந்த மாதிரி பூமி அதிர்ச்சி வந்துச்சான்னு எடுத்து பாருங்க, அதோட லிஸ்ட்டை எடுத்து பாருங்க, அவ்வளோ பெருசு இருந்திருக்காது. இது அதாவது 1 2 தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பூமி அதிர்ச்சி, வெள்ளம், கொள்ளை நோய் அத்தனையுமே இருக்குது. இப்போ நீங்கள் WHOல பார்த்தீங்கன்னா அடுத்து டிசீஸ் எக்ஸ்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் டிசீஸ் எக்ஸ்னு கொரோனா வரதுக்கு முன்னாடி சொன்னாங்க 2018. இப்போ டிசீஸ் எக்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், குறைஞ்சபட்சம் 50 மில்லியன் மக்களாவது அதில் இது பண்ணுவாங்க, பாதிக்கப்படுவாங்க, இறக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 50 மில்லியன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 கோடி பேர். ஒரு மில்லியன்னா 10 லட்சம், 10 மில்லியன்னா 1 கோடி பேர். அதுவே நீங்கள் 50 மில்லியன்னா 5 கோடி பேர் அப்படிங்க கணக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் 5 கோடி பேர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. 5 கோடி பேர் என்பது எவ்வளோ பெரியதான ஒரு எண்ணிக்கை. ஒரு 100 பேர் 200 பேர் கேட்டு கேட்டு போய் இப்போ ஸ்டார்டிங்கே 5 கோடி பேர் பாதிக்கப்படுவாங்கன்றாங்க வரப்போகிற அடுத்த டிசீஸ் எக்ஸில். அப்போ இது எல்லாமே நாலாவது முத்திரைக்கான அடையாளமாக போய் கொண்டிருக்கிறது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எல்லாம் அதிகரிக்க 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 ஒரு பக்கம் பூமியானது இந்த நிலைமைக்கு போய்கிட்டு இருந்தாலும் இவைகளை குறித்து நீங்கள் கலங்காதிருங்கள்னு ஆண்டவர் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறார். கலங்காதிருங்கள்னா என்னன்னா, பயப்படாதீங்க, இவைகளுக்கு மத்தியில் தேவ ஜனங்களை பறந்து காக்கிற பட்சியை போல தேவன் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.